நன்றி, வணக்கம். இப்பொழுது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு பிரசன்ன ஜோதிடம் பார்ட் 3. நவாம்ச லக்னம் சூரியன் வீடானால் 6 மாதங்களிலும், சந்திர நவாம்சமானால் சில நாட்களிலும், செவ்வாய் நவாம்சமானால் 2 நாட்களிலும், சுக்கிரன் நவாம்சத்தில் இருந்தால் 15 நாட்களிலும், குரு ஆனால் 1 மாதத்திலும், புதன் ஆனால் நவாம்ச லக்னத்தில் இருந்தால் 2 மாதத்திலும், சனி ஆனால் 1 ஆண்டிலும் இந்த பலன் கிடைக்கும் என்று ஜோதிட அந்த பிரசன்னம் பற்றிய புத்தகத்தில், மொத்தம் பிரசன்னம் பற்றி 5 பேர் எழுதியிருக்கிறார்கள். அதில் அவர்கள் குறிப்பிட்டதை தொகுத்து உங்களுக்கு அதை எடுத்து உங்களுக்கு கொடுக்கின்றேன். கேள்வி கேட்கப்படும் காரக கிரகம் உச்சம் பெற்றால் வெற்றி பெறும். 2, ஒருவர் திருமணம், இரண்டாம் திருமணம் எப்போது நடைபெறும் என்றால் அந்த சார்ட்டில், அதாவது பிரசன்ன சார்ட்டில் சுக்கிரன் 7ஆம் அதிபதியோ உச்சமானால் அது அந்த மாதிரி ஒரு நிகழ்வை கொடுக்கும். கேள்வி கேட்கப்படும் காரகம் நீச்சம் ஆனால் சிரமம், நட்பு வீட்டில் இருந்தால் மகிழ்ச்சி, பகை வீடு சில சிரமங்களை தரும், பாவிகள் தொடர்பு பெற்றால் செல்வ இழப்பு உண்டாக்கும். அடுத்தது 3வது பாயிண்ட், ஒருவர் சொத்து பற்றி கேட்கிறார் என்றால் 4ஆம் அதிபதி ஆட்சியானால் அந்த பாவம் பலப்படும். அந்த பாவத்தில் சுபர் இருந்தால் அந்த 4ஆம் அதிபதி வர்க்கச்சார்ட்டில் பலம் பெற்றாலும் அந்த காரியம் நிறைவேறும். 4, நமது எண்ணம் குறிப்பது 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடத்திற்கு கேள்வி கேட்கப்படும் கிரகத்திற்கும் ஒரு தொடர்பு இருந்தால் அது நிறைவேறும். 5, கேள்விக்கான அதிபதி லக்னம் சந்திரன் தொடர்பு ஏற்படும் பொழுது வெற்றியானது கிடைக்கின்றது. அடுத்தது உதாரணம், திருமணம் எப்போது? இந்த 7ஆம் இடத்து அதிபதி தான் காரகர் இல்லையா? லக்னம் அல்லது சந்திரனோடு தொடர்பு ஏற்படுமானால் திருமணம் கைகூடும் என்று அர்த்தம். இதே நிலை சொத்து, தொழில், குழந்தை, கடன் பெறுவது, பயணம், இப்படி பல கேள்விகளுக்கு நீங்களே தெரிந்து கொள்ளலாம். இதே கிரகணரை பிறந்த ஜாதகத்தில் இருந்தாலும் இதே பலனைத்தான் தரும் என்பார்கள். 6வது, ஒருவர் வீடு கட்டணும் என கேள்வி கேட்டால் பிரச்சன்ன சார்ட்டில் சந்திரன் பலம் பெற்று லக்னம் அல்லது 4ஆம் பாவம் தொடர்பு பெறும்போது வீடு கட்டுவார் என அறியலாம். 7வது பாயிண்ட், லக்னாதிபதி சுபர் சம்பந்தம் வெற்றிக்கு அடித்தளம் அமைத்து கொடுக்கும். 8, திருமணம் பற்றி கேள்வி கேட்டால் அந்த பிரச்சன்ன சார்ட்டில் லக்னாதிபதியின் 7ஆம் அதிபதியும் கேந்திரத்தில் இருந்தால் திருமணம் நடைபெறும் என்று சொல்லிவிடலாம். குறைந்தது 3 மாதத்தில் நடைபெறும் என சொல்லிவிடலாம்.
அடுத்தது உதாரண லக்னம் ரிஷப லக்னம், ஏழாம் அதிபதி செவ்வாய், செவ்வாய் விருச்சிகம், சுக்கிரன் கும்பம் அமையும் நிலை. காளிதாசரும் உத்தரகாலாமிர்தத்தில் பிரசன்ன ஜோதிடம் பற்றி எழுதியுள்ளார். அதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் என்னவென்று சொல்லிவிடுகின்றோம். அடுத்தது, அதாவது இந்த நாலாவது பார்ட் முடிஞ்ச பிறகு அஞ்சாவது பார்ட் வரும்பொழுது உங்களுக்கு இவை எப்படி இருக்கும் என்று சொல்லிவிடுகிறோம். அடுத்தது பிரசன்ன ஜோதிடம் நான்காம் பார்ட், இதிலேயே இணைத்து விடுவோம். 3ம் 4ம். 12ஆம் அதிபதி 1, 4, 7, 10 சுபர் சம்பந்தம் பெற்றால் குழந்தை உண்டு. பூரணச்சந்திரன் சுபர் சம்பந்தம் பெற்று பார்க்கும் சுபக்கிரகம் கேந்திரத்தில் இருந்து பார்த்தால் குழந்தை நீண்ட ஆயுள். அடுத்து சந்திரன் வர்க்கோத்தமம் ஐந்தாம் அதிபதி கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் ஆண் அல்லது பெண் குழந்தை உண்டு. அடுத்து நான்காவது பாயிண்ட், ஐந்தாம் அதிபதி ஆண் ராசி ஆண் கிரக பார்வை ஆண் குழந்தை. அடுத்து ஐந்தாம் அதிபதி பெண் ராசி பெண் கிரக பார்வை பெண் குழந்தை உண்டு. அடுத்தது லக்னம் உபயராசியாக இருந்து சுபகிரகங்கள் பார்க்க இரட்டை குழந்தை. பாயிண்ட் நம்பர் 7, ஐந்தாம் பாவம் சிம்மம் கன்னி ரிஷபம் விருச்சிகமாக இருந்தால் 2க்கு மேல் குழந்தைகள் இல்லை. சந்திரன் சிம்மம் விருச்சிகம் நாம் இருவர் நமக்கிருவர் என்ற நிலை. எட்டாவது பாயிண்ட், பிரசன்ன லக்னத்தில் சந்திரன் இருந்தால் உடனே குழந்தை. ஒன்பதாவது பாயிண்ட், சுபக்கிரகம் 8, 9 குழந்தை பெற தடையில்லை. 10வது பாயிண்ட், ஆறில் பாவிகள் குறைமாத குழந்தை பெற நேரலாம். 11வது பாயிண்ட், சந்திரன் பாதிப்பு குழந்தை ஓரிடம் தாய் ஓரிடம். 12வது பாயிண்ட், பிரசன்ன ஜாதகத்தில் ஒற்றைப்பட ராசியில் சனி இருந்தால் ஆண் குழந்தை, இரட்டைப்பட ராசியில் சனி இருந்தால் பெண் குழந்தை. 13வது பாயிண்ட், செவ்வாய் 8இல் சூரியன் லக்னம் பலம் பெற்று கேந்திர திரிகோணம் ஆயுள் பலம். 14வது பாயிண்ட், லக்னாதிபதி சந்திரன் 5இல் கஷ்டம் உண்டு. 15வது பாயிண்ட், லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி ஆண் ராசி ஆண் குழந்தை, பெண் ராசி பெண் குழந்தை. 16வது பாயிண்ட், 12ஆம் அதிபதி கேந்திரம் பெற்றாலும் 12ஆம் அதிபதி ஆட்சி பெற்றாலும் சுபர் சம்பந்தம் பெற்றாலும் சுபர் பார்த்தாலும் பூரணச்சந்திரனாக இருந்தாலும் கர்ப்பத்தில் உள்ள குழந்தை சுகப்பிரசவமாகி நீண்ட ஆயுள் பெறும் நிலை. 17வது பாயிண்ட், லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி 60லிருந்து 120 பாகை வித்தியாசத்தில் இருந்தால் அன்று, அதாவது அந்த வருடம் குழந்தை பாக்கியம் உண்டு. 18, குரு புதன் சுக்கிரன் ஒருவர் லக்னத்தில் இருந்தாலும் 5, 6ஆம் அதிபதிகள் பாதிக்கப்படாமல் இருந்தால் அந்த வருடம் குழந்தை பாக்கியம் உண்டு.
19வது பாயிண்ட், லக்னாதிபதி ஐந்தாம் பாவத்திலும் ஐந்தாம் அதிபதி லக்னத்தின் பரிவர்த்தனை பெற்றாலும் குழந்தை அந்த வருடம் உண்டு. நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் இந்த பிரசன்ன ஜோதிடத்தில் என்னென்ன கூறியிருக்கிறார்களோ அதுவே உங்கள் பெர்த் சார்ட்டிற்கும் இணைத்து பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் சோழி உருட்டி போடும்போது என்ன வருகின்றதோ அதே பலன் தானே அவர்கள் வரும் என்று சொல்லி இருக்கிறார்கள். சோழி உருட்டும் போது நாம் இந்த குரு, சந்திரன், சூரியன் இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது என்ன சொல்கின்றோம்? இத்தனை மாதம், இத்தனை வருடம், இத்தனை நாள் கழித்து என்கிறோம். அப்போ நம்ம ஜாதகத்தில் தசாபுத்தியை பார்க்கும்போது அதுவும் அதே வரும்போது அது கோயின்சைட் ஆகுது. ஆக உங்களுக்கு இதுதான் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியது. இதே பாயிண்ட்டை நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் அப்ளை பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரு கணக்குத்தான். எதுவும் வந்து இது இப்படி தான் இருக்கும், இப்படி அமையும் என்று சொல்வதற்கில்லை. ஜோதிடத்தில் எதுவுமே அனுமானங்களை கொண்டு தான் பலன் சொல்லுகிறது. அதனால் நாம் வந்து இவர் சொல்லிவிட்டார் அப்படி என்று நாம் ஒரு கன்ஃபார்மிட்டி பண்ண முடியாது. அது நிகழும்போது நிகழும்போது நாம் உணர்வோம், ஆக இது கரெக்டாக அமைந்தது என்று. அதனால் நாம் மற்றவரை வந்து கைகாட்ட முடியாது. நமக்கு வந்து ஒரு காமன் சென்ஸ், இப்படி இருந்தால் இப்படி இருக்கணும், பை ப்ராக்டிக்கல். இதெல்லாம் ஒன்று ஒன்று இன்சிடென்ட் நம்ம பார்த்து படித்து கேட்டு அனுபவிக்கும் போது அது வாழ்க்கையை நம்ம வந்து ஒரு சரியான பாதையில் செல்ல வழிவகுத்து சென்று விடுகின்றது. நன்றி.